நான் கண்ணன். நான் தான் பட்டு. பட்டுவோட கதையை பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்கீங்க போல. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
கண்ணனோட அப்பா இப்படி சொன்னார்.
நான் வயலுக்கு போலான்னு இருக்கேன். நீங்களும் என் கூட வாங்க. அங்க ரொம்பவும் நல்லா இருக்கும்.
வயலெல்லாம் ரசிச்சுக்கிட்டு காற்று வாங்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க.
கண்ணா, அங்க பாத்தியா, குருவி கூடு கட்டி இருக்கு. அத இப்ப நாம என்ன செய்யறது? நீ சொல்லு.
அப்பா, அது இங்கேயே இருக்கட்டுமே. அது ரொம்ப அழகா இருக்குப்பா. முட்டையெல்லாம் வச்சிருக்கு. நான் பார்த்துக்கிறேனே, ப்ளீஸ்ப்பா. அம்மா, நீங்க சொல்லுங்க. அது இங்கேயே இருக்கட்டும். நான் உணவெல்லாம் தருவேன்.
சரிங்க, அது இங்கேயே இருக்கட்டும். அது துரத்த வேண்டாமே. கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருக்கட்டும் விடுங்க.
நீ சொல்றதும் சரிதான்ப்பா. அது பார்த்தாலும் ரொம்ப பாவமா இருக்கு. அது இங்கேயே இருக்கட்டும். நான் எதுவும் உன்னை சொல்லலை, சரியா? நீயே அதை பார்த்துக்கோ. அதுக்கு தானியங்கள், நிறைய உணவுகள் கொடு.
சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப நன்றிப்பா. குருவியை பார்த்து கண்ணா இப்படி சொன்னான்.
உன்னோட பேர் இனிமே பட்டு. பட்டு, நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு நான் தானியங்கள் நிறைய தரேன். நீ இங்க சந்தோஷமா இருக்கலாம்.
பறவையை பார்த்ததும் கண்ணு ரொம்ப பயந்து போயிட்டான். அதனால கூட்டோட பறவையும் சேர்த்து வீட்டுக்கு கொண்டு போனான்.
அப்பா, அந்த பறவையை கழுகு தூக்கிட்டு போயிருக்கோம். எப்படியோ நான் காப்பாத்திட்டேன்ப்பா. அதுக்காக ஒரு கூடு கட்டித்தாங்களே.
சிச்சோ, சரிப்பா, நான் ரெடி பண்ணி தரேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, என்ன?
கண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த கூடு ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் பட்டுவை தூக்கிட்டு கூட்டில் வைக்கிறதுக்காக அப்பா இருக்கிற இடத்துக்கு கண்ணன் போனான். அப்பா சொல்கிறாரு,
இனி நீ இங்க ரொம்பவும் பாதுகாப்பா இருப்ப.
முட்டைகளும் இப்போ பறவைகளாயிடுச்சு. அதனால் அந்த குடும்பம் ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு.
Thank you.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?